அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதோடு, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது முதுமொழியாக இருந்தாலும் பொங்கல் திருநாளே ஒட்டுமொத்த உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெருநாளாகும். உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் உலக மக்கள் அனைவருமே சோற்றில் கை வைக்க முடியும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இது அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் உழவர் திருநாளாகவும் ஒரு தமிழர் திருநாளாகவும் கருதப்படுகிறது. அதே போல் இந்த ஆடை இல்லாதவன் அரை மனிதன் என்று சொல்லப்படுகிற அந்த நிலையிலிருந்து ஒவ்வொரு மனிதனையும் முழு மனிதனாக்கும் ஆற்றல் பெற்ற அனைத்து தையற்கலை தொழிலாளர்களுக்கும் இந்த தைப்பொங்கல் திருநாள் ஒரு முக்கிய பண்டிகையாக சொல்லலாம். காரணம் என்னன்னாக்க, 64 கலைகளில் முக்கியத்துவம் வாய்ந்த சிறந்த கலை என்பது தையற்கலை இல்லையா? அப்போ அந்த தையற்கலை தொழிலாளர்களுக்கும் இந்த தமிழர் திருநாளுக்கும் முக்கியமாக இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உரித்தாக சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம். அதாவது இந்த உணவு தடைபடின் உயர்வு தடைபடா, உடை தடைபடின் உயர்வு தடைபடும் என்பது தெய்வப்புலவனுடைய கருத்து. ஒரு மனிதன் உணவு இல்லாமல் ஒரு வாரம் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் ஒரு நாள் கூட உடை இல்லாமல் வெளியில் நடமாட முடியாது இல்லையா? அதுதான் இந்த உணவு அதாவது கொடுக்கக்கூடிய உழவனுக்கு எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் கருதப்படுகிறதோ, அதே போல் அந்த உடை தயாரித்து கொடுக்கக்கூடிய தையல் தொழிலாளர்களுக்கும் இந்த தமிழர் திருநாள் பெருநாளாக கருதப்படுகிறது தான் நம்முடைய விளக்கம். ஆகவே மனிதனாகப்பட்டவனுக்கு மானம் காக்க ஆடைகளை வடிவமைக்கும் அனைத்து தையற்கலை தொழிலாளர்களுக்கும் நமது அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் திருநாள் மற்றும் மாட்டுப்பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த தைப்பொங்கல் திருநாளின் முக்கிய செய்தியாக என்னவென்றால், நடைபெறக்கூடிய இந்த ஆண்டு அதாவது பொருளாதாரம் வளம் பெறவும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும், அதாவது கொடுத்த கடன்கள் திரும்பி வரவும், நான் வாங்கிய கடன்கள் திருப்பி உரிய நேரத்தில் கொடுக்கவும், முன்னோர்களுடைய ஆசி பெற்று அனைத்தும் வளமும் பெற்று செழிப்புடன் இந்த ஆண்டு 2021ஆம் ஆண்டு நலமுடன் வாழ்வதற்கு இங்கே சில முக்கிய குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அதை குறிப்பெடுத்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வளம் பெறலாம். பொதுவாக குலதெய்வ அருள் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த தைப்பொங்கல் திருநாளை கூட பாருங்கள், வடத்தினுடைய முக்கிய முதல் வழிபாடாக குலதெய்வத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே நடைபெறும் ஒவ்வொரு பௌர்ணமி என்று கூட வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி இருக்கு இல்லையா மாதந்தோறும், அந்த பௌர்ணமி அன்று உங்கள் குலதெய்வத்துக்கு சென்று நீங்கள் வழிபடும் முறையில் வழிபட்டு பிறகு அங்கு அதாவது ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு அரை கிலோ ஸ்வீட்டு, ஒரு கிலோ ஸ்வீட்டு வாங்கிட்டு போய் அதை நைவேத்தியம் பண்ணி அங்குள்ள மக்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுத்து வந்தால் இனிப்பான செய்திகளை அதாவது உங்களுக்கு கிடைக்கப்பெற்று களிப்பில்லாத, கடனில்லாத, கஷ்டமில்லாத, துன்பம் துயரமில்லாத வாழ்க்கையை நெடுங்காலம் வாழ்ந்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது மிக எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் வலிமையான நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் என்பதே இதனுடைய முக்கியத்துவம். அடுத்து இந்த குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வந்துடுறீங்க. செய்துட்டு வந்து வீட்டில் வந்து அதாவது 9 நாட்கள் வந்து இந்த இழுப்ப எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணெய் அதாவது ஊற்றி புது மண் அகல் விளக்கு ஒரு காமாட்சி விளக்கு வைத்து பூஜை அறையில் தாமரை திரி போட்டு அதாவது வந்து நீங்கள் 9 நாள் வந்து அதை ஏற்றி வரணும். அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம் கூட நீங்கள் ஒரு 2-3 மிளகு அளவுக்கு நுணுக்கி விட்டு அந்த தீபத்தில் நீங்கள் அதை ஏற்றி வந்து வழிபடலாம். இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னாக்க, அதாவது குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்து வீட்டில் அந்த 9 நாட்கள் தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கொண்டு எதிர்பாராத திருப்பு முனையை வாழ்க்கையில் ஏற்படுத்தும் என்பது உறுதியாக நம்பலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். இந்த ஆண்டு ஒரு முன்னேற்றம் அடைவதற்கு சில குறிப்புகள் தான் இது. அப்போ முடிந்தால் ஒவ்வொரு பௌர்ணமியும் கூட நீங்கள் மாதம் மாதம் குலதெய்வத்திற்கு சென்று வழிபட்டு மேற்சொன்ன விவரத்தின்படி செய்து வந்தாலே உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் தன்வசப்படுத்தக்கூடிய நிலை பெற்று அது தொடர்ந்து உங்களுக்கு வந்து அருள் பெற செய்யலாம். இதனால் மற்ற அனைத்து தோஷங்களும் கூட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அகன்று குடும்பத்தின் மகிழ்ச்சியின் தடையில்லாத பொருளாதார உயர்வும் ஏற்படுத்தும் என்பதே இந்த சாஸ்திர விதியாக சொல்லப்படுகிறது. இப்போ கூட பாருங்கள், இன்றைக்கு இந்த குடிசைவாசி முதல் கோபுரவாசி வரை அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு கடன்காரர்களாக இருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. அதுதான் உண்மை. அப்போது இந்த கடன்களை வந்து உரிய காலத்தில் திருப்பி கொடுக்க முடியாமல் சிரமம் ஏற்படுகிறது இல்லையா? அப்போ இதை எந்த மாதிரியான நேரங்களில் கடனை திருப்பி கொடுத்தால் வெகு விரைவில் அதாவது வந்து கடன் அடைபடும் என்றால், இப்போ கூட பாருங்கள், இந்த முக்கியமாக நடைபெறும் இந்த தை மாதம் வந்து 7ஆம் நாள், அதாவது ஜனவரி 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் 2 மணிலேருந்து 2:55 வரைக்கும் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கலாம். மறுநாள் அதாவது இந்த தை மாதம் 8ஆம் நாள் ஜனவரி 21ஆம் தேதி வியாழக்கிழமை அஷ்டமி திதி அன்று மதியம் 1:10 முதல் 3:10 மணி, அதாவது வந்து 3 மணி 10 நிமிஷம் வரையில் இந்த மைத்திரேய முகூர்த்தம் என்ற நேரம் இருக்குது. மைத்திரேய முகூர்த்தம் என்பது ரொம்ப முக்கியமான அந்த கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ அது அந்த நேரத்தில் நீங்கள் அந்த கடனை திருப்பி செலுத்தலாம். அதாவது உங்களால் முடிந்த தொகை, அதாவது நீங்கள் 1 லட்சம் வாங்கியிருக்கலாம், 10,000 வாங்கியிருக்கலாம், 5,000 வாங்கியிருக்கலாம் இல்லையா? உங்களால் முடிந்த தொகையை அவர்களுக்கு திருப்பி கொடுக்கலாம். அசல்ல வட்டி கொடுக்கப்படாது. அப்போ ஒருவேளை அவங்களுக்கு பார்த்து கொடுக்க முடியலை அப்படின்னாக்க நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையில் ஏதாவது ஒரு தொகையை, கணிசமான தொகையை எடுத்து வச்சு ஒரு கவரில் வச்சு அதை பேரை எழுதி அவங்க அந்த கவரில் நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுருங்க. அதில் ஒரு பச்சை கற்பூரம், அதாவது வந்து இந்த புனுகு தடவி வச்சுருங்க. அப்புறம் நீங்கள் எப்போ அவர்கிட்ட கொண்டு கொடுப்பீங்களோ அந்த அசல் தொகையை அப்போ நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். சீக்கிரம் வந்து அந்த முழு கடன் வந்து அடைவதற்குள்ள பணம் உங்களுக்கு கைக்கு வந்துடும். இதுதான் இதில் உள்ள நிலை. அடுத்து வந்து இப்போ இந்த தை மாதம் வந்து 2 தேதி சொல்லியிருக்கிறோம், மைத்திரை முகூர்த்தத்தில் கொடுத்தா நல்லதுன்ட்டு. அடுத்து இது எப்போ கொடுக்கலாம் கடன் அடைக்கக்கூடியது அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமை சனி ஓரை, அதாவது காலையில் 11லேருந்து 12 வரைக்கும் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் 11லேருந்து 11:15க்குள்ளே கொடுத்துருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை செவ்வாய் ஓரை அந்த நேரத்துலையும் கொடுக்கலாம். அதாவது வந்து அன்னைக்கு 2 நாள் இருக்குது. அதாவது சனிக்கிழமை வந்து செவ்வாய் ஓரை வந்து 2 நாள் இருக்கும். காலையில் 8 மணி முதல் 9 மணி வரையும், மதியானம் 1 மணி முதல் 2 மணி வரையும் இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரை. அந்த நேரத்தில் நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கலாம். அப்போ கடன் பெற்றவர்கள் இந்த கடனை வந்து திருப்பி கொடுப்பதற்கு இந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் இதில் ஒரு முக்கியமான விளக்கம். அடுத்து இந்த கடனை வந்து நீங்கள் வந்து வாங்குவது வந்து அந்த நேரத்தில் வந்து வாங்கலாம். இப்போ நீங்கள் கடன் வந்து வாங்குறீங்க, அந்த நேரத்தில் வந்து கடன்னாக்கா அது நீங்கள் கொடுத்த கடனை எப்போ திருப்பி வாங்குறது நம்ம அப்படின்னா, நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, வரா கடன் இருக்கு இல்லையா, அந்த வரா கடன்களை வசூல் செய்யும் காலம் கூட வந்து இதே செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வாங்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி ஓரையிலும் சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையிலையும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வாங்கி அவர்களிடம் வந்து அதை முயற்சி பண்ணுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வாங்குறதுக்கு இந்த வராட்கடன்களாக இருப்பதை அதை வாங்கி ஒரு சிகப்பு துணியில் காட்டன் துணியில் வச்சு கட்டி 2 பக்கம் வந்து 3 3 முடிச்சு போடணும். அந்த மாதிரி முடிச்சு போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சு, அதாவது வந்து உங்களுக்கு தகுந்த பூஜை அறை இருக்கும், அதில் வச்சு நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாம்பிராணி போட்டு ஊதுபத்தி ஏற்றி அதை வழிபட்டுக்கிட்டே வாங்க. அப்படி வழிபட்டு வர்ற பொழுது அடுத்து நீங்கள் வந்து அந்த பேலன்ஸ் தொகையை வாங்க போவீங்கல்ல, அப்போது வந்து அந்த பணத்தை தொட்டு கும்பிட்டு இதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சனி ஓரையில், சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் போய் கேட்டால் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வசூல் பண்ணிடலாம். அதாவது நீங்கள் கொடுத்த கடனை, வரா கடனை வசூல் செய்வதும் அந்த நேரம்தான் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வட்டியை கொடுக்கக்கூடாது. இப்போ நான் மேற்சொன்ன நேரத்தில் வந்து அசலத்தை வாங்கணுமே தவிர அசல் தொகையை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணுமே தவிர வட்டி கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த வட்டியை வந்து எப்போதும் செலுத்தலாம் அப்படின்னா வாரத்தில் வந்து புதன்கிழமை வியாழக்கிழமை வரும் இல்லையா, அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வட்டியை செலுத்தலாம் அப்படிங்கிறது உள்ள நிலை. இதில் இன்னொன்று விஷயம் என்னன்னாக்க, நீங்கள் கடன் பெறக்கூடிய அந்த நாட்கள் வந்து வளர்பிறையில் கடன் பெறக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அப்போ வளர்ந்துக்கிட்டே போகும். தேய்பிறையில் கடன் வாங்கினீங்கனாக்க சீக்கிரம் வாங்கிய கடனை திருப்பி அடைக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விவரம். அப்போ இந்த பணம் கொடுக்கல் வாங்கலுக்கு இருக்கக்கூடிய எப்போ வாங்கணும், எப்போ கொடுக்கணும், எப்போ வட்டி கொடுக்கணும், எப்போ அசலை கொடுக்கணுங்கெல்லாம் இந்த விவரத்தின்படி நீங்கள் நடைமுறைப்படுத்திக்கங்க. கண்டிப்பாக வந்து இந்த வருடம் உங்களுடைய கடன்கள் அடைந்து சேமிப்பு உயர்ந்து பேங்க் பேலன்ஸ் உயரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இதனுடைய முக்கியத்துவமான விவரம். நீங்கள் நம்பி செய்யுங்க, நல்லதே நடக்கும், நம்புங்கள் அப்படிங்கிறத ஒரு நிலை. அடுத்து அதாவது வந்து முக்கியமாக பாருங்கள், இந்த குடும்ப ஒற்றுமை, அதாவது வந்து குடும்பத்தில் வந்து கருத்து வேற்றுமைகள், குடும்ப ஒற்றுமை இல்லாத கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய நிலைகள் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்திலும் வந்து இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ மனிதனுக்கு வந்து உழைப்பு இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, பணம் இருக்குது. இந்த பணத்துக்கான இவ்வளோ விஷயங்களையும் நம்ம வந்து செய்தோம் கஷ்டப்பட்டு, அது எதுக்கு மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தானே. அப்போ அந்த வாழ்க்கை எங்கேருந்து வரும்னா குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும், மனமகிழ்ச்சி இருக்கணும். அதாவது உறவுகள்லேருந்து, கணவன் மனைவியிலேருந்து, உடன் பிறந்தவர்லேருந்து, தாய் தகப்பன்லேருந்து அனைவருக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தால், பரஸ்பர உறவு இருந்தால் மகிழ்ச்சி அப்போ தான் இருக்குமே தவிர இல்லைனாக்க விரக்தியான வாழ்க்கை இருக்கும் இல்லையா. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த அதாவது வந்து வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இந்த திங்கள் வியாழன் வெள்ளி கூட இந்த 3 நாள்களில் உங்களுக்கு வீட்டில் வந்து ஒரு இனிப்பு கலந்த பலகாரங்கள், ஒரு பொங்கல் செய்யலாம், பால் பாயசம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல், இது அதாவது வந்து கேசரி, இது மாதிரி ஸ்வீட்டு செய்து நீங்கள் இந்த முக்கியமான நாட்களில் திங்கள் வியாழன் புதன், அப்போ இந்த கிழமைகளில் நீங்கள் அந்த மாதிரி செய்துட்டு அதை எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அதை சாப்பிட்டு ஒரு உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரங்களை நல்லது கெட்டதை நீங்கள் பேசிக்கிட்டீங்கன்னாக்கா அந்த குடும்ப உறவு வந்து வலுப்பெறும். குடும்பம் என்பது முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள உள்ள உறவு ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த கணவன் மனைவியுடைய ஒற்றுமை, அதாவது வந்து கருத்து வேற்றுமை மறைந்து கருத்து ஒற்றுமை ஏற்படும் அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியம். அப்போ வாழ்க்கையில் வளம் பெற்று பொருளாதார நிலை இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை வேணும், மகிழ்ச்சி வேணும். அதற்கு இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. இது ஒரு வழிபாடு கூட கிடையாது, நம்ம வீட்டில் இயல்பாக செய்யக்கூடிய நிலையில் கொஞ்சம் அப்படியே அதை வந்து ஒரு அது ஒரு மாற்றி நம்ம ஒரு தெளிவான நிலையை தெளிவான சிந்தனையோடு அதை செய்துக்கிறோம். அது உணவு தான், டெய்லி நம்ம செய்யக்கூடியது தான், சாப்பிட்றது தான். வேறு எங்கேயும் போய் கோயில் குளத்தில் போய் கும்பிட்றது கூட பணம் காசுகளை செலவு பண்ணி மாய மந்திரங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் 10,000 20,000 லட்சத்தை நம்ம கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் வீட்டில் வந்து ஸ்வீட்டை செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக கருத்து ஒற்றுமை ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அடுத்த ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ சமுதாயத்தில் வந்து மரியாதை, புகழ், பேருது வேணும்ல, அதுக்கு அரசியல் தொடர்பு உள்ளவர்களும் அரசு துறையில் வேலை பார்ப்பவர்களும் தனியார் துறையில் ஒரு முக்கியத்துவமாக நிரந்தர வேலை பார்ப்பவர்களும் உத்தியோகத்தை எதிர்பார்க்கக்கூடிய, உத்தியோக உயர்வு எதிர்பார்க்கக்கூடிய நிலை இருக்கும், சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ இந்த ஒரு எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்கும்? தன் நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உயர்வதற்கு பதவியில். அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அதாவது வந்து நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் அருகாமல் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், அதாவது முருகன் கோயிலாக இருக்கலாம், சிவன் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், அதாவது வந்து நம்ம அந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மாதிரி விநாயகர் கோயில் இருக்கலாம். அதாவது மலை மேல், அந்த மலை மேல் இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு சென்று ஒரு மாலையை வாங்கிட்டு போய் அங்கே அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து அது மாதிரி செய்துட்டு வந்தால் அங்கே வந்து நீங்கள் வேண்டியதை, நீங்கள் எந்த பதவியிலேருந்து எந்த பதவிக்கு உயரணுமோ அது அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களும் சரி, தனியார் நிறுவனத்திலும் சரி, அரசியல் தொடர்பில் வந்து ஒவ்வொரு பதவியில் இருப்பீங்க இல்லையா, அந்த நிலையிலும் நீங்கள் உயர்வதற்கு இந்த வழிபாடு ரொம்ப முக்கியம். இதுவும் எளிமையான பரிகாரம். திருத்தலங்களுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் ஒரு மாலை வாங்கிட்டு போய் அந்த தெய்வத்துக்கு சாத்திட்டு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு வர்றீங்க. மனதில் வேண்டியதை எண்ணியதை எண்ணியபடி நடக்கணும்னு மனதார நினைத்து கொண்டு வருகிறீர்கள் என்பது மட்டும்தான் இந்த வழிபாடு பரிகாரமே தவிர வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அடுத்து இதற்கெல்லாம் வந்து மேலாக இதெல்லாம் ஒரு நடைமுறை சாத்தியமாகுவதற்கும் எண்ணிய எண்ணங்கள் வந்து நிறைவேறுவதற்கும் முக்கியமாக என்ன தேவைன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தேவையில்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ முன்னோருடைய ஆசீர்வாதம் என்பது வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அதாவது காலம் சென்ற பின்னாடி அந்த ஒவ்வொரு அமாவாசையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பித்ரு கடன் வந்து கரெக்டாக முறையாக செய்யணும். அப்போது இப்போ வர்ற தை மாதம் கூட வருது பாருங்கள், தை அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைங்கிறது வந்து அசந்து இருக்கிறவங்களுக்கு ஆடி அமாவாசை, மறந்து இருக்கிறவங்களுக்கு மகாளி அமாவாசை, தடுமாற விட்டவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் செய்ய முடியாமல் தடுமாற விட்டவங்களுக்கு தை அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த தை அமாவாசை கூட வருது. நீங்கள் அதில் பித்திருக்கடன் செய்வதற்கு உள்ள வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க மறக்காமல். அது இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய அந்த முன்னோர்களை நினைத்து நீங்கள் பித்திருக்கடன் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் வீட்டில் வந்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை செய்து படைத்து காக்காக்கி வைத்து படையல் போட்டு செய்கிறது என்பது உங்களுடைய சௌகரியத்துக்கு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணுமானாலும் செய்யலாம். எளிமையாக இல்லைனாக்கா மிகைப்படுத்தி அதிகமாக வசதி தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த எள்ளும் தண்ணி இறைக்கிறது ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு அமாவாசைக்கும். அதை நீங்கள் செய்து வந்தாலே அந்த முன்னோருடைய ஆசி அருளாசி பெற்று நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்குள்ள வாய்ப்புகள் அவங்கள் வந்து உங்களுக்கு அருள் கொடுப்பார்கள் என்பதே இதனுடைய முக்கியத்துவமான விளக்கம். அப்போது இப்போ நம்ம வந்து இந்த பூர்வ புண்ணிய நிலைகள் இதை கூட எப்படி எப்போ செய்யணும் முக்கியமாக அப்படின்னா, 9வது மாதம் நீங்கள் பிறந்த மாதத்துலேருந்து 9வது மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை செய்கிறது மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த பூர்வ புண்ணிய பலன்களை பெறுவதாக இருந்தால், பூர்வ புண்ணிய யோகத்தை பெறுவதாக இருந்தால், நீங்கள் பிறந்த மாதத்தின் இருந்த 5வது மாதத்தில் வரும் அமாவாசை என்றும் இந்த மேற்கண்டவாறு பித்திருக்கடன்களை நீங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக பெற்றோர்களுடைய ஆசியை பெற்று சிரமமில்லாத செழிப்பான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதெல்லாம். அப்போது இங்கே நம்ம கொடுக்கப்பட்ட டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த தைப்பொங்கல் திருநாளில் அதாவது வந்து குலதெய்வ வழிபாடு முறையாக செய்துக்கிறணும், குடும்பத்தில் அமைதி ஏற்பட ஒற்றுமை ஏற்பட எப்படிலாம் செய்துக்கிறணும்னு சொல்லியிருக்கிறேன். இனிப்பு கலந்த பலகாரம் செய்து மனமகிழ்ச்சியோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து நீங்கள் சாப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைப்பதற்கு பித்திருக்கடன் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. பதவி உயர்வு பெறுவதற்கு வந்து மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போக சொல்லியிருக்கோம். முக்கியமாக கடன்கள் அடைவதற்கு, ஏன்னா ஒவ்வொரு மனிதன் வந்து கடன் இல்லாமல் இன்றைக்கி இல்லை. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், அவரவர் தகுதிக்கு தகுந்த நிலையில் கடன்காரர்களாக இருப்பார்கள். அப்போது நம்ம தான் இங்கே வந்து ஒரு 10 லட்ச ரூபா காசு இருந்துட்டால 20 லட்ச ரூபாய் கணக்கு போடுறோம் இல்லையா? இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறது, கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். 10 லட்ச ரூபா கையில் இருந்துட்டால் 20 லட்ச ரூபாய்க்கு நம்ம எஸ்டிமேட் போடுவோம். அதுதான் மனிதனுடைய இயல்பு. ஒரு வண்டி வாங்கணும், ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்குறோம் ஒரு காருனாக்க அவர்கிட்ட இருக்கிறது 2 லட்சம் தான் இருக்கும். ஏன் 1 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டே நான் கார் வாங்க போகிறேன் பாரு, ஆடி கார் வாங்க போகிறேன் பாரு, அந்த எண்ணம் வரும். அப்போ அங்கே பற்றாக்குறைக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இதுதான் மனிதனுடைய எண்ணங்களும் வாழ்க்கையும் நினைவும் நடைமுறையில் இருக்குது. அப்போ கடன் இல்லாமல் இங்கே இருக்க முடியாது. அப்போ அந்த கடன்களை திருப்பி கொடுப்பதும் நீங்கள் கொடுத்த கடனை வந்து வரா கடன்களை வசூலிப்பதற்கும் உள்ள வழிமுறைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கப்ப 5 டிப்ஸு இந்த தை மாதம் உங்களுக்கு இந்த தை திருநாளில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. அதை நடைமுறைப்படுத்தி கடைபிடித்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை வழிபட்டு வாங்க. இந்த வருடத்தில் வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான வாழ்க்கை பெற்று நலமாக வாழ்வீர்கள் என்று சொல்லி நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவிலுரை என்னானை கண்டளித்த போரானை கண்டுதனை போட்டினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சக்தி வரும், வெற்றி வரும் தான் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.